குழந்தை அத்தாட்டா.
குழந்தை இருந்தாட்டியா?
ஆமா, திருநீர் போடுங்கிறதுல தான் காசு. நாம எடையை மாத்தி போட்டு எடக்கார நம்ம ஏற்ற மாட்டார சோலை ஏடா மாப்பிள்ள 9 வேலை பண்ணிக்கிறியா அப்படின்னு.
எடையை போடாதுல பையனை அதில் வையே. எல்லாம் நவுந்துங்க, தூரம் யாருமே நிற்கக்கூடாது, நவுந்துங்க.
மாட்டாங்க யாரு
பெத்தவங்க மட்டும் நவரு வை, கீழே விடு.
செல்லு எடுத்துறாங்க, செல்லு செல்லு செல்லுங்க.
உக்கார
இல்லை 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 விடுங்க, படுக்க தான் வைக்க முடியும், உட்கார மாட்டான்.
ஏன் லட்டு யாரா தொலைச்சு போய்
படுக்க வைங்க. ஏங்க நீங்க படுக்க வைங்க,
படுக்க வை, படுக்க வை.
அக்கா நீ பிடிக்கா, உங்ககிட்ட தானே கொஞ்சம் கேட்பான், நீ பிடிக்கா.
லேதோட
அந்த செல்லு வாங்குங்க கையில.
படுக்க வைங்க.
செல்லு வேற கையில வகை செல்லெல்லாம் போட ஒரு வாரமா
செல்லு வேற கையில் வச்சு.
ஒரே ஒரு நிமிஷம்.
வருஷமெல்லாம் செல்லு தான் வச்சுருக்கிற.
அப்படிதான் உட்கார வைக்கணும்.
அவரு விடு, உக்காத்து பையன் அவங்கள போட்டணும்.
இரு இரு இரு, அவங்கள பெத்தவங்க பெத்தவங்க
நீ என்ன போடுற? உனக்கு என்ன போடுறியா?
பெத்தவங்க
போங்க, காசை வாங்க, காசை வாங்க.
அப்புறமா
இல்ல சாமி,
அப்படியே
போ, அப்படியே போய் எடுத்து போட்டு நீ போடு, 4 காசு எடுத்து போடு போங்க.
போடுப்பா,
போடு அப்படி.
சாமி.
நீ எடுத்து போடுமா, நீ எடுத்து போடுமா.
அக்கா வாரி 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 போடு. தொடச்சக்கா போடு, போ வேலை போ வேலை.
கும்பிட்டு போடுங்க, கும்பிட்டு போடுங்க.
இதெல்லாம் வைய.
போடு, நவரு நவரு.
நீ தான் போடுவா.
எடு எடு.
உக்கார கம்மனே.
உக்காரா உக்காரா.
உட்கார்.
சரி சரி சரி.
அவங்க அம்மால கூப்பிடு. அவன் குழந்தை குழந்தை யார்கிட்ட வாங்கிட்டு வர ஐயா, வச்சுட்டு வர சொல்லணும். ஏன் போ வச்சுட்டு வந்து அந்த குழந்தை வச்சுட்டு வரணும்.
உட்கார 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 கிள உட்கார கிளம்பு.
மிரட்டாதப்பா.
ஆமா, உட்காருமா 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 உட்காருமா. ஆ ஆ ஆ ஆ
விடு இன்னும் விடு, இன்னும் போடு
உக்காரா கருப்பா.
ஆ ஆ.
கொட்டுற.
போட்டா
ஏமா
காசை கொட்டலான்னு சொல்றது அதுக்கு தான் நான். பூரா கொட்டு, பூரா கொட்டு, பூரா கொட்டு.
அப்பனே. ஆ ஆ. ஏப்பா ஏப்பா
விட்டுருப்பா.
ஏப்பா
பிஸ்கட்
இரு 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 இரு.
எடை எடை வந்துருச்சா?
இரு இரு இரு.
இல்லை இல்லை
ஏ விடுங்க பையனா.
பையனை விடுங்க, நவுந்துங்க.
சரி, இங்கே பாரு, அப்படி இப்படியா இப்படி இப்படியா சாமியா, இங்கே பாரு.
வந்துருச்சா? நீ விட்டா பையன் போயிடும், அவ்வளோதான்.
போடே கருப்பா.
அப்படியே கொஞ்சம் எடுங்க, அப்படியே அப்படி எடுங்க, எடுங்க.
அப்படியே பிடிச்சிக்கா. போதும் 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 போதும், விடு.
அப்படியே உட்கார உட்கார உட்கார.
எடு எடு, எடுமா பையனை எடுமா, நீ பையனை எடுத்து போட்டு சாமி. இந்த காசு இதில் போட்டு அந்த இடத்துக்கு போ.
அதான்
இதுக்கு ஒரு இது எடு.
இதான் இதை வாங்கி இப்போ 10 பத்தம்.
இதெல்லாம் பத்தாது.
ஏன் வந்து காசு காசு போட்டு விஜய் அதான காசு போது பாரு.
அடுத்து குழந்தைய, அடுத்து குழந்தை.
அப்படியே வைங்க வைங்க.
பூ போட்டாரு.
நாராயணா முகுந்தா வாசுதேவரே. அடுத்து குழந்தை
வை வை.
காசு அதில் வையே, குழந்தைய அதில் வையே.
அள்ளி அங்க எடுத்து வச்சிட்டேன்.
அதே தான் அதே தான் அதே தான்பா.
கொஞ்ச நேரம். ஆ
ரெண்டு குழந்தைக்கும்
அதே தான், அதே தான். ரெண்டு குழந்தை அதே தான்.
அது அது கொடுக்கா, அது கொடு.
ரெண்டு குழந்தை
ஏய்
ஒரு ரெட்டை குழந்தைக்கு ஒரே ஒரே எடை
ரெட்டை குழந்தைங்க ஒரே இது.
ஏய், கொஞ்ச நேரம் இருங்க. இதெல்லாம் வந்து எடை போடுறதெல்லாம் போடுறவங்க மட்டும்தான் அது கரெக்டாக போடணும்.
போடுக்கா, அது வாரி போடுக்கா.
போடுமாங்க
போடு போடு.
போடு போடு போடு.
குழந்தை வச்சாங்க.
ஏறினா ஒரே நிமிஷம்.
அது வாரி போட்டு
ஏய், எடை போட்ட காசு மறுபடியும் எடைக்கு வரக்கூடாதுடா.
சொல்றதே கேளுப்பா.
நான் சொல்றதை நீங்க கேட்டுக்குங்கப்பா.
இருப்பா இருப்பா
இரு
இருப்பா இருப்பா இருப்பா,
இருப்பா.
இரு இரு, இவங்களுக்கு வந்து
நான் பேசிடுறேன். ஒரே ஒரு வார்த்தை.
ஆ
இதெல்லாம் வந்து பெருமாளுடைய எடைக்கு எடை வருதுனாக்கவே
ம்
உக்காரு.
நான் சொல்றது கேளு.
விடு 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 விடு.
எடை போட்டதை கொண்டாந்து வைக்கக்கூடாது.
இழுக்குதான்னு பார்க்கலாம்.
இரு, நிற்க மாட்டோம்.
விடு விடு விடு. நீ கருப்புசாமி கேட்குற காசு கருப்பனுக்கு இதுதான்.
இதில் ஒரு ரூபா போடுப்பா.
ஒரு நோட்டு ஒன்று போடுங்க, கருப்பு ஏற்றுக்குவார் எல்லாம்.
பா அம்மா குறப்பாடா இருந்தா கூட செய்யறேன்னு சொல்லு.
ரூபா போடுறான்னா ஒரு ரூபா போடுறேன், ரூபா போடுறாங்க. எடைக்கடை வரல.
போட்டாங்க போட்டாங்க, என் கூட போட்டாங்க, எங்க அப்பா போட்டாங்க, அவங்க அப்பா போட்டாரு.
போட்டாரு.
போட்டாங்களா? அப்ப தூக்குமா, அப்பா தூக்கிமா,
விடு அப்படியே
ஆ, தூக்கு தூக்கு போ.
அப்படியே தூக்கி புள்ளையா. ஏய்
பிள்ளை விட்றாது.
போயிடலாம்.
ஏன்னா ஒரு குழந்தை அவங்க இடம் இருந்தாலும் இன்னொரு குழந்தை போடலான்ட்டு.
இல்ல, ஒரே இதுலயே ரெண்டு குழந்தைய வச்சு போடுறது தான் இது.
ஆ ஆ அதுதான்.
ரெண்டு குழந்தைங்கெல்லாம் வச்செல்லாம் போடக்கூடாதுடா.
இல்லை, அவங்களுடைய வேண்டுதல் அப்படித்தான்பா, அப்படித்தான்
போடக்கூடாதா? அப்படித்தான்
பா
பாப்பா சொன்னான். ஒரு
வேண்டுதல.
பாப்பா உங்க வேண்டுதல இங்கிருந்து திருப்பதி போனீங்கன்னாக்க
குழந்தைய வச்சு அப்படியே ரெண்டு பேருக்கு போறது இடம்.
பா
ஒவ்வொன்றா தான் போடுவாங்க.
அங்க வேற, நம்ம சாமி வேற.
ஒவ்வொன்று போறது கரெக்டு தான்பா.
ஆ
இப்ப வந்து பெரிய பையனுக்கு நல்லா இருந்துச்சு ஹாஸ்பிட்டல்ல. இந்த இடம் போடுறதெல்லாம் கும்பிடுறதில்ல.
ஒரு பையனுக்கு தான் எடை போடுறேன் நான் பாவம்.
3 அடி வீச்சும் கிடாய் வெட்டி சாப்பாடு போடுறமான்னு கும்பிடுறது பாப்பா. இப்ப வந்து அப்பாவுக்கு வீச்சு வந்து அப்புறம் செஞ்சு வைக்கிறேன்ட்டு விட்டுட்டாளா. இப்போ வந்து பையன் நம்ம சீரியஸா இருக்கும் போது நீ கொடுத்த வரம் ரெண்டு வரம் தான் நீ கொடுத்த வரம்.
ஒரு பையனுக்கு தான் உடம்பு சரியில்லை வேண்டுதல் வச்சது எடை. அப்படிதான்டா குட்டி சொல்ல பேச. அவங்களாம் புரியாது, சொல்லு.
நீ காப்பாத்தி கொடுக்கணும்னா காசு ஒரு இடம் பையனை ஒரு இடம் போறமா காப்பாத்தி கொடு கும்பிட்டு போனா மூணாவது நாள் பையன் வெளியே வந்துட்டான்.
நம்மளுக்கு தெரியாதவங்களுக்கு நம்மகிட்ட சொல்லு.
ஐஸ் வார்டுல அந்த பையன் ஒரு பையனுக்கு தான் போடணும்னு சொன்னது.
சரி, ரெண்டு பையனா இருக்கிறேன்னா அதுவும் வச்சு போட்டுக்கலாம்.
நாகந்தத்துல எல்லாருமே சொல்லிட்டாங்க, ஒரு காசை வச்சு ஒரே இடையில ரெண்டு பையனும் வச்சுக்கோ,
என்ன போயிட்டு ஏன் வஞ்சனம் பண்ணணும்? ரெண்டாவது வச்சு எடுத்துக்கலாம்.
சரி.
அப்படி புறப்பாடு பண்ணாதன்னு சொன்னதால தான் நம்ம இப்படி பண்ணது. வேற ஒண்ணும் இல்லை, அது கரெக்டு தான்.
அப்படியே அதுலயே கூட வச்சு அந்த பையனை எடுத்துக்கணும். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஆ ஆ ஆ அதான்.
அந்த ஒரு பையன் தான் எடை. பால் பால்.
இல்ல அவங்க.